உடல் சோர்வாக இருக்குன்னா முதல்ல உணவை கவனிக்கணும். உணவில் வந்து வெறும் சாப்பாடு, வெறும் மட்டனு சிக்கனு. சாப்பாட்டில் என்ன இருக்குது? கார்போஹைட்ரேட் இருக்குது. நீங்கள் சாப்பிட்ற 80% எனர்ஜி கொடுக்கும், அவ்வளோதான் சக்தி கொடுக்கறதுக்கு. சில வண்டியில் வந்து பெட்ரோல் போட்டால் ஆயில் போடணும், இல்லைன்னா வண்டி ஓடவும் செய்யாது, பிக்கப்பும் இருக்காது. நீங்கள் ஆயில்னால் என்னது? நமக்கு ஆயில் வந்து வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ், வைட்டமின்களும் நுண் சத்துக்களும் நமக்கு வேணும். வைட்டமினில் வந்து பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது, வைட்டமின் ஏ, டி, இ அதெல்லாம் oil soluble vitamin. B complex எல்லாம் water soluble vitamin. Vitamin C ரொம்ப முக்கியம், இம்யூனிட்டிக்கும் நோய் எதிர்ப்பு தன்மைக்கும் விட்டமின் சி ரொம்ப முக்கியம். அதெல்லாம் ஃப்ரூட்ஸில் இருக்குது. நெல்லிக்காயில் ஒரு நெல்லிக்காயில் 4 பேருக்கு தேவையான விட்டமின் சி இருக்குது. டெய்லி ரெக்குயர்மெண்ட்டு ஒரு நெல்லிக்காய் 4 பேர் சாப்பிடலாம், நம்ம தேவை முடிஞ்சு போச்சு அன்றைக்கி. அதனால் விட்டமின் சி, விட்டமின் ஏ, டிலாம் எல்லாருக்குமே டெஃபிஷியன்ஸாக தான் இருக்குங்கிறாங்க இந்தியாவை பொறுத்தளவில். அந்த காலத்தில் வெயிலில் வேலை பார்த்தாங்க. தோலுக்கு அடியில் இருக்கிற அந்த ஆயிலில் வந்து வெயில் படும்போது விட்டமின் டி கன்வர்ஷன் வந்துடும். நான்லாம் படிக்கும்போது விட்டமின் டி நீங்கள் செப்பரேட்டாக எழுத வேண்டாம் இந்தியாவில்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லோரும் ரோட்டில் தான் கிடந்தோம், எப்போதும் தோட்டத்துக்குள்ளே கிடப்போம், அங்கே எங்கே கிடப்போம். இப்போ எவன் போகிறான் தோட்டத்துக்கு? தோட்டத்தை ஒரு பையன் கண்டுக்க மாட்டேங்கிறேன். அதனால் வெயிலில் போகணுன்னாலே தவிர்க்கிறோம், எல்லாம் ஏசியிலே உட்காந்துக்கிறோம். அதனால் 80% வந்து விட்டமின் டிஏ டெஃபிஷியன்ஸாக தான் இருக்குது. அதனால் அதுக்கு ஒரு வைட்டமின் சப்ளிமெண்டேஷன் கொடுக்க வேண்டியிருக்கு. B12 நிறைய பேருக்கு டெஃபிஷியண்ட்டாக தான் இருக்குது. B12 வந்து நல்ல கீரை காய்கறிகள் இருக்குது. கீரை காய்கறிகள்லாம் நிறையா பிள்ளைகள் சாப்பிட்றதில்ல, பெரியவங்களும் சாப்பிட்றதில்ல. பிள்ளைகள் சாப்பிட்றதுனால பெரியவங்களும் வைக்கிறது இல்லை. பிள்ளைகள் சாப்பிட மாட்டேங்க, நான் வைக்கிறது இல்லை. அப்போது ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸில் தான் விட்டமின்ஸ்லாம் மினரல்ஸ்லாம் நிறைய இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்தந்த சீசனல் ஃப்ரூட்ஸில் விட்டமின்ஸ் நிறைய இருக்குது. அதெல்லாம் ப்ராப்பராக சேர்த்துக்கணும். 200-300 கிராம் ஃப்ரூட்ஸ் இருக்கணும் ஒரு ஆளுக்கு. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு மொத்தமாக சேர்த்து வாங்கிடாதீங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் வாங்க? எங்கள் வீட்டில் நாங்கள் 6-7 பேர் இருக்கோம். எவ்வளோ காய்கறி வாங்கினா எவ்வளோ வாங்கிங்க? நாங்கள் 1/4 கிலோ பீன்ஸ் வாங்குவோம் 7 பேருக்கு.